சொன்னால் சொன்ன வாக்குத்தேன். நம்ம நம்பிக்கையோடு வணங்கணும். கூப்பிடுவோமா? வாங்கம்மான்னு வாயிட்டு கூப்பிடுங்க.
ஆமாம்.
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குன ஆத்தா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்துமி திலக்காரி. இந்த ஏழை மயனுக்கு என் தாய் வரணும். ஆத்தா நத்தத்து மாரி தாய், ஆத்தா ஈஸ்வரி தாய் வாங்க, சத்தியவா கட்டுப்பட்டு இறங்குங்க. ஏழை பிள்ளைய வந்து ஆத்தா ஒன்னே கெதின்னு வந்து உட்காந்துருக்க மயன் மகளுக்கு நல்லவா கொடுக்க வர, மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். துன்பமே வாழ்க்கையில் வந்து உட்காந்துருக்க மயனுக்கு துன்பத்தை தீர்த்து வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி வாயிட்டு கூப்பிடு மயனே. ஆத்தா தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க வாங்க. எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறியணும். எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த விட்டு தொல்லை, எதிரிய தொல்லை, மாண்டவ தொல்லை, எதா இருந்தாலும் விலகணும். என் மயனுக்கு கட்ட அவுத்தறித்தா வாத்தா.
தாயே. தாயே.
உனக்கு விவரம் தெரிஞ்ச நாளையிலேருந்து இன்னும் துன்பத்துல அதேப்பா கிடக்குற. உண்மையாப்பா?
உண்மைதான்.
ம்.
கஷ்டம் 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 என்னைக்கு தீரும்னு கேட்டுட்டேன்.
ஆமாம்.
மன நிம்மதி இல்லாத வாழ்க்கைதே உன் வாழ்க்கை.
ம்.
எங்கே போனாலும் செவத்துல அடித்த பந்து மாதிரி திரும்பிடுவப்பா. உண்மையா?
ம்.
ஒரு இடத்துல நான் போய் இருக்கணும், சம்பாதிக்கணும், கை நிறைய நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆமாம். ம்.
ஆனால் மனசு சொல்லுது அந்த இடத்துல உன்னால் இருக்கவே முடியாது. உண்மையா?
ம்.
10 நாளைக்கு வேலை பார்த்தா 16வது நாள் நீ இருக்க மாட்டே, இல்லை அங்கே சண்டை வந்துடும். உண்மையா?
ம்.
உண்மைதான்.
இப்படி இப்போ போய் போய் நான் பொண்டாட்டியில் எப்படி காப்பாற்றுவின்னு வந்து உட்காந்துருக்க. சரியா?
ம்.
யார் எதுவும் செய்வன வச்சாங்களா, இல்லை விதியா கெரகமா என்ன நடக்குதுன்னே இது நாள் வரை நான் கண்டே பிடிக்க முடியலன்னு இருக்க. உண்மையா?
ம்.
உண்மைதான்.
ஆமாம்.
யார்கிட்ட போனால் தீரும்னு தெரியல. எனக்கு ஒரே தலை பாரம் தலைவலியாகவே இருக்குது.
ம்.
என்னைக்கு அந்த தலை பாரம் தலைவலி தீரும் தெரியலையே தாயின்னு வந்து உட்காந்துருக்க.
ம்.
யாருடைய உதவி ஒத்தாசம் உனக்கு இல்லைப்பா.
இல்லை.
நீயே கையை மூடி கர்ணம்பழச்சாத்தையும் கஞ்சி. உண்மையா?
ம்.
ஆமாம்.
யாரும் கொடுத்து உதவுறதுக்கு நாதி இல்லை. எல்லாரும் இருந்து நீ அனாதைன்னு சொல்லுவ. உண்மையா?
ஆமாம்.
யாரும் வந்து எனக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுத்தது கிடையாது, இந்த வேலையை சேர்த்து விட்டது கிடையாது, இந்த தொழிலுக்கு போடான்னு சொன்னது இல்லை. எல்லாமே உன் முயற்சி உன் கை. உண்மையா?
ஆமாம்.
ஆமாம். ம்.
நீயா எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்க. உண்மையா?
ஆமாம். நானும்.
எல்லாமே இப்படி போகுது. எனக்கு என்னதே தீர்வுன்னு கேட்டு உட்காந்துருக்கியா?
ம்.
ம்.
எங்கே போனால் எனக்கு வருமானம் வரும், நான் வெளிப்பயணம் போகலாமா, இல்லை உள்ளூரில் எதையும் பயணமா, எதுவுமே தெரியலைன்ட்ட. ஓடி ஓடி உழைச்சி உழைக்க ஆசைப்படுறியா, ஆனால் உழைக்கிறதுக்கு உடம்புலையும் மனசுலையும் தெம்பு இருக்கு, ஆனால் இங்கே முடியலை. உண்மையா?
ம்.
ஆமாம்.
சிரித்து பேசக்கூட யாருனாலையும் உன்னால் முடியலப்பா. உண்மையா?
ஆமாம்.
மனசுல வலி வேதனை உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. பொண்ணாக இருந்தால் கண்ணீர் விட்டே கதறி அழுதுருப்ப. உண்மையா?
ஆ.
ஆம்பளைன்றனால நான் ஆம்பளை சிங்கம், அதனால நான் யார்ட்டையும் கண்ணீர் வடிக்க முடியல, என் மனக்கவலையை யார்ட்டையும் சொல்ல முடியலன்னு சொல்கிற. உண்மையா?
ஆமாம்.
சரியா? மாங்கல்யம் முடிச்சதுலேருந்து உன் மன வாழ்க்கையில் வந்த பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. உண்மையா?
ம்.
சரியா? இந்த பொண்டாட்டி இந்த பிள்ளை கிடைக்கும், இதோட சேர்ந்து வாழுன்ற நம்பிக்கையே இல்லாமல் இருந்த மயன். உண்மையா? சொல்லுப்பா.
என்னது?
இந்த மயம் இந்த பிள்ளை குட்டியோட சந்தோஷமா சேர்ந்து வாழ்றோன்றதுக்கே நிம்மதி இல்லாமல் இருந்த மயம். உண்மையா?
ஆமாம்.
இன்னைக்கு இந்த பொண்டாட்டி பிள்ளைதே நம்மளுக்கு, இவங்க விட்டால் நம்மளுக்கு என்ன வழி இருக்குன்னு கேட்டியா உன் மனசுக்குள்ளேயே? இவங்கனாலதான் நீ உலகம் இன்னி வாழ்க்கை இதுதேன்னு புடிமானம் வந்துருச்சு. உண்மையாப்பா?
ஆமாம்.
இனி என் பிள்ளை என் பொண்டாட்டி என்னுடைய உலகம், எனக்கு கை நிறைய வருமானம் வேணும். யார் என்ன எதிர்த்தாலும் இனி நான் என் குடும்பத்தோடு வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கின்ற மட்டும்தான் எனக்கு தோணும். ஆனால் கைக்கு வருமானம் கிடையாது. உண்மையா?
ஆமாம், அது
அத்தை பொறுத்த வேலையா பார்த்துக்கிட்டு இருக்க உண்மையாப்பா?
ம்.
ஒரு இடத்துல நிரந்தரமான தொழில் இல்லைங்கிற உண்மையா?
ஆமாம், பார்ப்போம்னா அதுக்கு ஒன்றும் வழி இல்லையே.
எதையுமே செஞ்சு வெற்றியாகவே முடியலப்பா உன்னால. போராட்டம் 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 தான் இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. வயசுதே போகுதே தவிர போராட்டம் என்னைக்கு நிற்கும்னு கேட்டிருக்க உண்மையா?
ஆமாம்.
மன நிம்மதியை கொடுத்தான்னு கேட்டிருக்க. என் தானும் ஒரு குச்சு கட்ட முடியல இன்ன வரைக்கும் உன்னால உண்மையா?
ம்.
என் பொண்டாட்டியில குடும்பம் நான் வாழ்றதுக்குன்னு ஒரு குச்சு கட்ட முடியல உண்மையாப்பா?
ஆமாம்.
எனக்கு வருமானம் வேணும், எனக்கு சம்பாத்தியம் கை நிறையா வேணும், எனக்கு உழைக்கிற சந்தோஷத்தையும் நிம்மதியை நீ கொடுக்கணும் தாயின்னு வந்து உட்காந்துருக்கியா?
ஆமாம்.
நீ ஒரு ஆண் தெய்வம் வணங்கி வர்ற உண்மையா?
ஆமாம், அது ஆண் தெய்வம்.
அந்த தெய்வம் ஒத்தாசை இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலன்னு இருக்க உண்மையா?
தெரியும். ஆமாம்.
தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்றேன், தெய்வம் எனக்கு என்ன செய்யுதுன்னே எனக்கே தெரியலேன்னு இருக்க உண்மையா?
ஆமாம்.
மனையில் எப்பயுமே நிம்மதி இல்லாத குடும்பம் தான் உன் குடும்பத்தில். எதா வழியாச்சும் ஒரு பிரச்சனை சிக்கல் ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்குது உண்மையா?
ம்.
சொல்லுப்பா.
ஆ, வந்துக்கிட்டே இருக்கு பிரச்சனை.
என்ன எப்போ தீரும்னு தெரியலேன்னு சொல்லியிருக்கியா?
அது தீரல, எப்போ தீரும்னு தெரியாது.
தீரணும் தயந்து நீங்கள் வந்து உட்காந்துருக்குற. என் மனையில் நிம்மதி வேணும், என் குடும்பம் குட்டி நான் வாழ்கிற வாழ்க்கை வேணும், எனக்கு பயணம் வேணும், எனக்கு சம்பாத்தியம் வேணும், அதை மட்டும்தான் கேட்குறேன்னு சொல்லியிருக்க உண்மையா?
ம். ஆமாம். ம்.
கேளுப்பா. இந்த தாயிட்டு இப்போ என்ன வரம் கேட்டு வந்திருக்க கேளு.
அது சம்பாத்தியத்தை கொடுக்கணும்.
சரி.
ஒன்று தொழில் பண்ணலாமா, இல்லை ஊருக்கு போகலாமா?
வெளியில் போகிறதுக்கு பணம் ரெடி பண்ணி பார்க்குறதாக அதுக்கு என்னென்ன பண்ணணும்?
வெளி பயணம் இருக்குப்பா உனக்கு.
ஆ.
ம்.
இன்னும் 3 மாதத்துல உனக்கு வெளி பயணம் இருக்குது
ஆ.
ஆ.
சரியா? நீ வந்து வெளியில் போய் நல்லா வருமானம் பார்த்து நமக்குன்னு ஒரு குச்சி கட்டி நம்ம குடும்பம்னு வாழணும்னு ஆசைப்படுற.
ம்.
ஓடி ஓடி அங்கிட்டு இங்கிட்டு அந்தல சத்தில் பட்டு ஒன்றுக்கும் இல்லாமல் போனதே மிச்சம் உண்மையா? உன்னுடைய உடம்பே உருக்கழிஞ்சு போச்சு தெரியுதா உனக்கு?
ஆமாம். ஆமாம், தெரியுது.
உன் மனசுக்கே தெரியுதாப்பா?
ஆ.
நம்ம இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குன்னு நீ நினைக்கிறியா?
ஆமாம், இப்போ மாற்றம் வந்து.
சரியா? இந்த தாயிட்டு நீ வந்து கேட்குற அதே நல்ல தொழில் நல்ல பயணம் கேட்டிருக்க சரியா?
ம்.
எனக்கு வெற்றி காங்கணும்னு கேட்டிருக்க, எனக்கு நிம்மதி வேணும்னு கேட்டிருக்க.
ம்.
எந்த வழியில யார் எனக்கு வந்து போட்டியோ போராமைக்கோ என் குடும்பத்துக்கு வம்பு வழக்குக்கோ வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்க சரியா?
ம்.
யார் இடையூறு வந்தாலும் நீ பார்த்துக்கன்னு தெய்வத்திட்ட ஒப்படைச்சிருக்க உண்மையா?
ஆமாம்.
இந்த தாய் வந்து இந்த தாய் உனக்கு மன நிம்மதியை கொடுத்து வெளிப்பயணத்தை இந்த தாய் தரிப்பா. இந்த தாய் உனக்கு வெற்றியாக கொடுக்குது, சீக்கிரமே பிடிப்பா.
தாய் தான் நீ வெளியில் அனுப்பணும். இப்போ நினச்சிருக்க ஊருக்கு போகலாமான்னு பார்க்கணும்.
ஆமாம், வெளியில்
ஆமாம்.
தாய் அதெல்லாம் ஆத்தா சொன்னா.